சரண்ராஜ் சூப்பர் சிங்கர்ல முக்கியமான ஒரு நபர். வெள்ளந்தியா இருப்பாரு, துரு துருன்னு இருப்பாரு. அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் தாண்டி அவரை வச்சு நிறைய பேர் கண்டென்ட் கொடுப்பாங்க, கலாய்ப்பாங்க. ஆல்வேஸ் கலாச்சிஃபைங் அந்த பையனை சுத்தி நடந்துட்டே தாங்க இருக்கும். ஸோ பயங்கரமா ஜாலியா ஃபன் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்மளோட சரண்ராஜ் தன்னோட வீட்டை காலி பண்ணிட்டு போக போறாரா. உங்களுக்கே நல்லா தெரியும், பொதுவாகவே இந்த ஆடிஷன் அந்த டைம்ல எல்லாத்துலயுமே கிராமங்கள்ல வெளியூர்ல இருக்கவங்களுக்கு சேனல் தரப்புல கண்டிப்பா ரூம் போட்டு தருவாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு பிஜி வெளியில தங்கியிருக்க மாதிரியான சூழ்நிலை, ஃபுட்ல இருந்து எல்லாமே செப்பரேட்டா பாக்குற மாதிரி இருக்கும். இது ஒரு பெரிய செலவு. டேலண்ட் எக்ஸ்பிரஸ் பண்ணணுன்றதுக்காக எல்லாத்தையுமே பல்ல கடிச்சு பாத்துக்குவாங்க. இது சரியா தப்பா, என்னடா இது அப்படின்ற கேள்வியும் நமக்கு மத்தியில வந்துட்டு தான் இருக்கும். ஸோ எப்பயுமே பாத்தீங்கன்னா இது செட் ஆகுமான்னு கேட்டா கிடையாது. சில சமயத்துல செட் ஆகும், சில சமயத்துல அது ஆப்டாவும் இருக்காது. ஸோ அதனால என்னன்னா, சரண்ராஜ் கூடிய விரைவில் தான் இருக்கக்கூடிய வீட்டை காலி பண்ணிட்டு மேல் படிப்பு மட்டும் இல்லாம தன்னோட பேஷனை ஃபாலோ பண்ணிட்டு சென்னையிலேயே ஸ்டே பண்ண போறதாக சொல்லிட்டு இருக்காங்க நண்பர்களோட உதவியோட. கொஞ்ச நாட்கள் அவர் ப்ராப்பரா அங்கேயே வெயிட் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு கரியர்ல ஸ்ட்ராங் ஆனதுக்கு அப்புறமா அங்கேயே சொந்த வீடு வாங்குற அளவுக்கு பெரிய அளவுக்கு வருவாருன்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சரண்ராஜ் அவர்களுடைய அந்த ஜேர்னி அப்படின்றது டீப்பா நிறையவே டெப்தா போயிட்டு இருக்கு. உங்களுக்கு என்ன மாதிரியான தாட் இதை பத்தி வருதுன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரண்ராஜ் அவர்கள் அவருடைய திறமையை பத்தி கருத்துக்கள் இருந்துச்சுன்னா தாராளமா நீங்க ஷேர் பண்ணலாம்.